ஏய் சு, ஏல நீ போய் அவ வீட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு வாயேன். என்ன ஏன் போக சொல்றா, நீ போ. அந்த கிழவி நான் உங்க வீட்டுக்குள்ள போனாலே நீ திட்டி விட்டுரும். பின்ன என்ன மட்டும் திட்டாதோ? உன்னையெல்லாம் திட்டாத. அன்னைக்கெல்லாம் நீ போனல நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆ அப்போ கொஞ்ச நேரம் தான் விளாண்டுருப்பேன். ஒரு பொருளை தொட தான் செஞ்சேன். அதுக்குள்ளே என்ன திட்டு திட்டிட்டு தெரியுமா? சும்மா போய் சுபியை கூட்டிட்டு வரல. என் மெண்டலுக்கு இருக்கு, அவளுக்கு கல்யாணம் ஆக போகுது, நீ அவளை போய் கூப்பிடுற விளாடுறதுக்கு அறிவு இருக்கா இல்லையா? எனக்கு அறிவு இல்லை, உனக்கு தான் அறிவு இல்லை. போ. எம்மா, எதுக்குமே நீ அடிச்ச? எதுக்கு இப்போ அவனை மிதிச்சு தள்ளுனா? அவன் சும்மா சும்மா மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான், அதான் கோவம் வந்துச்சு மிதிச்சேன். அவன் ஏதாட்டும் பண்ணா நீ என்கிட்ட தான் சொல்லணும். உன் போக்கில் மிதிச்சு தள்ளுற. போமா, நீ எப்ப பார்த்தாலும் அவனை தான் சப்போர்ட் பண்ற. நீ மிதிச்சு தள்ளி விடுறியே, ஏதாவது மண்டல கிண்டல அடிபட்டுனா யார் பாப்பா? நீ பாப்பியா? எம்மா அவனை ஏம்மா அடிச்ச? பாவம் அவன். எதுக்கு அடிச்சியாவா? அதானே உங்க சண்டைக்குள்ள நான் ஊடக்குள்ள வந்த மத்தியா என்னையும் சொல்லணும். அவன் மிதிச்சு தள்ளுனானே, அப்ப ஏன் எம்மான்னு கத்துனேன்? சிரிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே. ஏம்மா அது எனக்கு லேசா வலிச்சிட்டுமா தான் கத்துனேன். இன்னும் அவன் அடிச்சிட்டான் இவன் அடிச்சிட்டான்னு கத்து, நானே வந்து அப்படி காலை முறிச்சு விட்டுறேன். ஏல ஏல சாரில, எதுக்கு இப்போ என்கிட்ட பேச வர? அதான் அம்மாட்ட சொல்லி அடி வாங்கி கொடுத்துட்டல. அப்போ நான் எங்கெல்லாம் சொல்லி கொடுத்தேன், அம்மாவை தானே வந்தாங்க. நீ கத்துனால அதான் வந்தாங்க, நீ ஏன் கத்துன? போ, என்கிட்ட பேசாதானே பேசாத. ஏலக்கு இருக்க எங்க ஏறிட்டு கிடக்க? நான் சுபிட்ட போய் விளையாட போறேன், நீனும் விளையாட வர முடிக்கல. ஏல அவி அம்மா வந்துடாம நீ செத்த. பரவாயில்ல.
சீதா, ஐயே தம்பி ஏன் இப்படி விழுந்து கிடக்கா? எந்தி.
ரெண்டு பேருக்கும் கொழுப்பு ஜாஸ்தியா போயிட்டுக்கா. விழுந்து கிடந்தாலும் நம்ம என்னன்னு கேட்க கூடாது. நீங்க பத்திரிக்கைலாம் வச்சு முடிச்சிட்டீங்களா?
ஆமாம்மா, ஊருக்குள்ளே எல்லாருக்கும் வச்சாச்சு. இன்னும் உனக்கும் அப்புறம் இந்த கோகிலா மாமியாருக்கு மட்டும் தான் வைக்கணும். மிச்சம் எல்லாருக்கும் வச்சாச்சு. இந்தாம்மா, கண்டிப்பாக வந்துடணும்னு. பக்கத்து வீட்டில் தான் இருக்க, நம்ம வீட்டுக்கு வந்துடணும். சாப்பாடுலாம் பொங்க வேண்டாம் ரெண்டு மூணு நாளைக்கு.
ஆ சரிக்கா.
அரிசியில் என்ன கல்லா பறக்கிக்கிட்டு இருக்க?
ஆமாக்கா, இந்த வாட்டி ரேஷன் அரிசி ஒரே கல் மண், என்ன கல் கிடக்கு.
நீ எம்டி ரேஷன் அரிசி பொங்கிட்டு கிடக்க, உனக்கு என்ன தலையெழுத்தா?
அவிய வாங்குற சம்பளம் வீட்டுக்கே பத்தம் எடுக்குக்கா, அதனால தான் ரேஷன் அரிசி பொங்குறேன்.
அடி பாவி மவள, புருஷங்கிற ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், அரிசி வாங்குறதுக்கு காசு இல்லைங்களே. என்னம்மா உன் வீட்டுக்காரர் ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறாரு, நீ என்ன அரிசிக்கு காசு இல்லைங்க?
ஆமாக்கா, அது என்னம்மா காணையும் எடுக்கு.
எல்லாவளும் காரியமாக தான் இருக்கா, நம்ம தான் இப்படி விவரம் தெரியாம அலையிறோம்.
நீ இப்போ வாயை மூடலைன்னு வச்சுக்கேன், உன் பல்லெல்லாம் உடச்சி விட்ருவேன்.
இந்த சும்மா தெண்டமாக செலவு பண்ணுற செலவெல்லாம் கொஞ்சம் மிச்சப்படுத்தி இந்த அரிசியை வாங்கலாம்ல.
எங்கக்கா மிச்சம் வருது? நாங்கள் எங்கே தண்டமாக செலவு பண்ணுறோம்?
எம்மா, இந்த கிரிக்கிட்ட பேசினா நம்மளுக்கு பைத்தியம் முடிச்சிடும். சரி நான் வரேன், நீ சோத்த பொங்கு.
அம்மா காப்பி எடுத்துக்கோங்கம்மா. இன்னைக்கு என்ன சமையல் பண்ணட்டுமா? இன்னைக்கு நான் வெளியே போயிடுவேன், அதனால நீ சின்ன பையன் வீட்டில் தான் இருக்கான், அவன்கிட்ட கேட்டு சமையல் பண்ணேனே. ஆ சரிங்கம்மா. எனக்கு நைட்டுக்கு வேண்டானே, நானும் கலாவை இன்னைக்கு பத்திரிக்கை வைக்க போகிறோம், வரதுக்கு நைட் ஆயிரும். நாங்கள் வெளியே ஹோட்டலே சாப்பிட்டுக்கிறோம். ஆ சரிங்கம்மா. சங்கரி அம்மா, நான் இன்னைக்கு ஃபுல்லாக வீட்டுக்கு வர மாட்டேன். யார் எங்கே போகிறா எல்லாம் கவனிச்சு வச்சுக்கணும்னு நான் வந்தவொன்னே சொல்லணும். சரிங்கம்மா, கண்டிப்பாக சொல்கிறேன். ம் நீ போ.
ஏங்க இப்போ உங்கள் அம்மா வரணுமா, எப்படி இருக்கும்?
ஏன் வந்தா என்ன?
வேலைக்கு போகாமல் பக்கத்துலேயே இருக்கீங்கல்ல, அதுக்கு ஏதாச்சும் தான் வாங்க போகிறீங்க.
அடுத்த ஆள்கிட்டயே கை கட்டி வேலை பார்க்க இது நம்மளோட பிஸ்னஸ், நம்ம இஷ்டம் தானே.
இருந்தாலும் பிஸ்னஸ்லாம் பார்க்காம பொண்டாட்டி பக்கத்துலேயே கிடக்கான்னு சொல்லி ஆசைப்படுறாங்க இப்போ.
நான் என்ன தனியாகவே பிஸ்னஸ் பண்ணுறேன்? அப்பாவும் சேர்ந்து தானே இருக்காங்க, அப்பா பார்த்துக்கிடுவாங்க.
மாமா ஒன்றும் சொல்லலையாங்க.
அப்பா என்ன தெரியுமா சொன்னாங்க, பத்து மாதம் வேணாலும் நீ வீட்லயே இருந்துக்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் சொல்லியாச்சு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவ்வளோதான்.
மேடம்.
ஏக்கா எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் இனிய மேடம்லாம் கூப்பிடாதீங்கன்னு.
ஆமாக்கா, சோபின்னு கூப்பிட வேண்டியதானே.
இல்லையா, அம்மா பார்த்தா திட்டுவாங்க, மேடம் தான் கூப்பிடணும்.
ஏக்கா சின்ன வயசுலேருந்து என்னைய பார்க்கீங்க, திடீர்னு மேடம் கூப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா. சோபின்னு கூப்பிடுங்க.
சரிம்மா, இந்த ஜூஸை குடி.
ஏக்கா எனக்கு ஜூஸ் வேண்டாக்கா, ரொம்ப வாமிட்டாக வருது.
அப்படிதான் இருக்கும், அதுக்குன்னு வயிற்று பட்னியாகவே படக்கூடாது. ஏதாவது ஒன்று குடிச்சிக்கிட்டே இருக்கணும். குடிச்சு குடிச்சு போய் வாந்தி எடுப்போம்.
ஆ ஈஸியாக சொல்லிட்டீங்க, குடிச்சிட்டு குடிச்சிட்டு வாந்தி எடுன்னு. வயிறுலாம் எப்படி வலிக்குது தெரியுமா?
அப்படிதாம்மா இருக்கும்.
சரிக்கா பிறகு குடிக்க.
பிறகு சாப்பிடணும். இப்போ ஜூஸை குடிங்க.
ஆஹா எனக்கு வேண்டாம்.
ஐயா நீங்களாவது எப்படியாவது கொடுங்க.
குடி சோபி, அந்த அக்கா இவ்வளோ சொல்கிறாங்களா?
ம்
நீங்கள் இப்போ குடிக்கீங்களா இல்லைன்னா உங்கள் அம்மாட்ட சொல்லவா?
எங்கள் அம்மாவையா? எப்போக்கா பார்த்தீங்க? நான் மாசமாக இருக்கேன்னு சொன்னீங்களா?
ஆமாம்மா சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இனி நல்லா பார்த்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் அடிக்கடி ஏதாவது கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்க, நீ தான் குடிக்கவே மாட்டேக்க.
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாக்கா. நான் எங்கள் அம்மா ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லுங்கண்ணே. எனக்கு எங்கள் அம்மா பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
அப்படியா சோபி, நான் வேணா கூட்டிட்டு போட்டா?
ஆ சரிங்க.
கூட்டிகிட்டு போங்க தம்பி, வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் மூணு மாதம் தானே ஆகுது, ஒரு அஞ்சாறு மாதம் ஆகட்டும் சரியா? அங்கிட்ட இங்கிட்ட அலைய வேண்டாம்.
ஏன்க்கா அப்படி சொல்கிறீங்க?
ஒரு நாலு மாதமாவது ஆகட்டுமா? மூணு மாதம் தானே ஆகுது, பைக்கில் அங்கிட்ட இங்கிட்ட அலையக்கூடாது. நீ வந்தாலே இப்போ அம்மா கோவம் தான் படுவாங்க சரியா?
ஆ சரிக்கா.
எனக்காக அந்த ஜூஸை வாங்கி குடி.
அம்மா
இன்னும் எத்தனை நாள் லீவ் எடுக்க போற?
இந்த வாரம் மட்டும்தாம்மா, அடுத்த வாரத்துலேருந்து போயிடுவேன்.
சீக்கிரம் போகிற வழியை பாருங்க, இப்படியே விட்டா பிஸ்னஸ் என்னத்துக்கு ஆகுது.
எத்தே ஜூஸ் வேணுமா?
கொழுப்பு கொஞ்சமாக இருக்கு உனக்கு.
ஏங்க அவிய பேசாமல் இருக்கிறதுக்காண்டி நம்மளும் பேசாமல் இருக்க முடியுமா? சும்மா கேட்க வேண்டியதான்.
காலையிலேயே வாங்கி கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன். வாங்கு, நல்லா வாங்கு.
சங்கரி சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கலாம்? இருக்குமா. நீ என்ன இங்கே நின்றுட்டு இருக்க? போய் சமையல் வேலை பாரு. மேடமுக்கு ஜூஸ் கொடுத்தேன், கிளாஸ் வாங்கிட்டு போகலான்னு நின்றுட்டு இருக்கமா. அதெல்லாம் அவ கொண்டு வந்து அப்பா நீ போ. சரிங்கம்மா.
வெளியே போறீங்களா? கொஞ்சோண்டு ஜூஸ் குடிச்சிட்டு போங்களா?
என்ன வெறுப்பேத்தி பாக்கியா?
ஜூஸ் குடிக்கீங்களான்னு கேட்டது ஒரு தப்பா?
வர்றதுக்கு லேட்டாகும், வெளியே எங்கேயும் போகாத, வீட்டிலே இருனே.
சரிங்கம்மா, ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா?
காப்பி தான் குடித்தேன், ஹோட்டலில் எதுலையாவது சாப்பிட்டுக்கிடுவோம். இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் பத்திரிக்கை தான் வைக்க போகிறோம் நானும் அத்தையும். வர்றதுக்கு லேட்டாகும், வீட்டிலே இருங்க, வீட்டில் வேறு ஆள்வே இல்லை.
சரிங்கம்மா.
காப்பி மட்டும் குடிச்சா வயிறு நிறையுமா? அந்த ஜூஸையும் குடிச்சிட்டு போங்க.
குடிங்க குடிங்க, குடிச்சு உங்கள் வயிறு நிறைங்க.
இருந்தாலும் உனக்கு கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி தான்.
இப்படி ஏதாச்சும் கேட்டு கேட்டு தானே பேச வைக்க முடியும்.
அப்புறம் ஏசிட்டாங்கன்னு சொல்லி என்கிட்ட அழுதுட்டு வரக்கூடாது.
அதெல்லாம் வரமாட்டேன்.
சோபிமா கிளாஸ் தான்.
ஏக்கா அதான் நானே கொண்டு வந்திருப்பேனே.
வேண்டாமா, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு சரியா? உங்கள் அத்தை வரதுக்கு இனிமேல் நைட் ஆகும். என்னென்ன வேணுமோ அக்கா கிட்ட கேளு, இன்னைக்கு எல்லாம் சமைச்சு தருவோம் உனக்கு வாங்கி ருசியா.
சரிக்கா.
சரி வா, நம்மளும் ரூமுக்கு போவோம்.
வேண்டாப்பா, எனக்கு கால்லாம் வலிக்கு, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
வா, நான் தூக்கிட்டு போறேன்.
ஏங்க வேண்டாங்க, யாராவது பார்த்தா என்ன நினைக்க போறாங்க?
பார்க்கறதுக்கு யார் இருக்காவா? சங்கரி அக்கா தான் இருக்காங்க. அவங்க பார்த்தா என்னவா?
இவளை எப்படியாவது ஒளிச்சுக்கிட்டேலான்னு பார்த்தா தலையில தூக்கி வச்சுல ஆடுறாங்க. நிஷா பிள்ளை அசந்து தூங்கிட்டு இருக்கு. சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அம்மா நீங்கள் வெளியே எங்கேயே போயிருந்தீங்களா? எப்போ வந்தீங்க? இப்போதான்க்கா வந்தேன். நான் அப்போவே வந்தேன், பாப்பா தூங்கிட்டு இருந்தாவளும் அதான் இப்போ ஏதாவது வேணுமான்னு கேட்கறதுக்கு வந்தேன். வீட்டில் யாருமே இல்லையா? ஊர் சவுண்டு கண்டு ஒன்றுமே இல்லை. ஐயாவும் சோபி அம்மாவும் ரூமில் இருக்காங்க. அம்மா பத்திரிக்கை கொடுக்க போயிட்டாங்க. இனிமே நைட் ஆயிருமா வரேன். அப்போ நைட் வர வரமாட்டாங்களா? ஆமாம்மா, எங்கள் அக்கா வீட்டுக்கு ஒரே மடுக்காக எங்கள் மைனி. அப்போ நான் இன்னைக்கு போயிட்டு வந்துடுறேன். உங்கள் அக்காவும் சேர்ந்து தான் பத்திரிக்கை கொடுக்க போகிறாங்க. சரி பிள்ளைகள்லாம் இருக்கும்ல, அவிலெல்லாம் பார்த்துட்டு வரேன். வீட்டுக்கு ஒரே மடுக்காக வந்ததுலேருந்து அவள் வீட்டுக்கு போகவே இல்லை இன்னும். சரிம்மா போயிட்டு வாங்க. பாப்பா பாப்பா தூங்குறல, முழிச்சா சொல்லுங்கள். சரிம்மா. சப்போஸ் முழிச்சு இனி எங்கேன்னு கேட்டால் நாங்கள் போயிருக்கேன்னு சொல்லுங்கண்ணே. அவளுக்கு ஆசை இருந்தால் வர சொல்லுங்கள். ஆ சரிம்மா. பாப்பா முழிச்சோன்னே சாப்பாடு ஏதாட்டு கொடுங்க. என்னம்மா கல்யாணம் கட்டிய வயசாயிட்டு இன்னும் பாப்பா பாப்பான்னு பாப்பா மாதிரியே பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன பண்ண, அப்படியே வளர்றா சின்ன பொண்ணாவே. சரிம்மா நான் போயிட்டு வரேனே.
ஓய் ஓய், பகல்ல எப்படி கிடந்து தூங்குறா பாரு. கூப்பிட கூப்பிட காது கேட்கா.
இந்த பூ எப்படி நம்ம மேலே வந்து விழுந்துச்சு?
ஏய் ஏய் பார்த்து பார்த்து.
நீங்க ஏன் இங்கே வந்தீங்க? யாராவது பார்த்துட்டா என் நிலைமை என்ன ஆகுறது? எங்க அத்தை வந்துடாம போங்க நீங்க.
உங்க அத்தைலாம் யாருமே இல்லை. உங்க அத்தை வெளியே போயிட்டு நான் அதை பார்த்துட்டு தான் வந்தேன்.
எங்க அத்தை போனா என்ன, எங்க அம்மா சோபி எங்க மச்சான் எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
உங்க அம்மாலாம் உங்க அக்கா வீட்டுக்கு போயாச்சு. சோபியா அவிய வீட்டுக்காரன் அவிய ரூம்ல தான் இருக்காங்க, வெளியே வரமாட்டாங்க. அதனால கவலைப்படாத, நாலு வார்த்தை பேசு.
சங்கரி அக்காலாம் இங்கே தான் இருக்காங்க, நீங்க போங்க.
சங்கரி அக்கா வந்து உன்னைய பார்த்துட்டு நீ தூங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு யாரும் வரமாட்டாங்க. போதுமா?
யார் யார் எங்கே இருக்கா எங்கே போறேன்னு வாட்ச் பண்ணிட்டு வருவீங்களோ?
ஆமா,
ஆமாம், நீங்கள் மொதல் இவ்வளோ ஹைட்டில் எப்படி ஏறி வந்தீங்க?
என் பைக் மேலே ஏறி கொடிச்சர் மேலே ஏறி இப்போ பால்கனி அந்த ஸ்லாப் இருக்குல்ல அதில் எனக்கு.
கீழே விழுந்துடாதீங்க.
சரி, உனக்காக ஆசையாக அந்த ரோஸ் பூ கொண்டு வந்து இப்படி கீழே தூக்கி போட்டிருக்க, எடுத்து தலையில வை.
ஓய் என்ன
வாவ், என்ன ஒரு அழகு.
நிஷா, ஏம்மா இப்படி பயந்து போய் நிற்க? அக்கா அக்கா நீங்கள் எப்போ வந்தீங்க? இப்போ தான் வந்து நிஷான்னு கூப்பிட்றேன். அழகா சிரிச்சுக்கிட்டு நின்ன, இனி பார்த்தோன்னே இப்படி பேரஞ்ச மாதிரி நிற்க. அது வந்து ஒன்றும் இல்லைக்கா, சும்மா ஏதோ ஒரு யோசனையில் என்னன்னா திடீர்னு நீங்கள் வந்தோன்னே பயந்துட்டேன். சரி வா உள்ளே போவோம், ஒத்தையில இங்கே இருக்க? ஆ சரிக்கா.
பாய்.